காதல் வலி மிகுந்தது, ஆனாலும் அதைவிட வலிமையானது. காதல் என்றால் சண்டை வரும், ஆனால் முன்பை விட எனக்கு அவள் மீது அதிகமான காதல் வரும். அவள் மனம் வலிக்கக்கூடாது என்பதற்காகவே என் மனதில் தோன்றும் ஆசைகளை அடக்கிக் கொள்வேன். அவளின் அன்பை இழந்துவிடக் கூடாது என்பதற்காகவே எல்லா உரிமையிலும் தான் அவளிடம் பழகுகிறேன். நான் எல்லா உரிமையிலும் தான் அவளிடம் பழகுகிறேன். ஆனால் அவள் எனக்கு எத்தனை அன்பை எப்போது எப்படி காட்டுவாள் என்று எனக்கு தெரியவே தெரியாது. பல தேடல்களை கடந்து அவள் தேவதை என்பதை உணர்ந்து கொண்டேன். கொள்ளை பிரியம் அவள் மீது. அதனால்தான் அவளை அடிக்கடி தொந்தரவு செய்யாமல் அவளின் அன்புக்காகவும் அழைப்புக்காகவும் அலைபேசியை அடிக்கடி பார்த்து காத்து கிடக்கிறேன், அந்த கிளியோபாட்ராவின் பாசத்தை பகிர்ந்து கொள்ள. பாவம் நான் என்பதை உணர்ந்தால் மட்டுமே அவளின் பார்வை என் மீது மீண்டும் ஒரு முறை படும். அவள் என்னை முறைத்தால் கூட அதுவும் அழகானதாகவே எடுத்துக்கொள்கிறேன். அவள் என்னை முறைத்தால் கூட அதுவும் அழகானதாகவே எனக்கு தெரிகிறது. அவளின் அன்பு வேண்டும் என்பதற்காக. அவளுக்கு எப்படி தெரியும் அளவு கடந்த அன்பை அவள் மீது வைத்திருக்கிறேன் என்று? சேர மறந்த நதியாக, ஓட மறந்த ஆறாக, பாட மறந்த குயிலாகவே இறுதி வரை இருந்துவிட்டு போகிறேன். எனக்குள் மலர்ந்த காதலையும் அவளிடம் காட்டாமலேயே. யாருக்கும் தெரியாமல் எனக்கு மட்டும் தெரிந்த அவளும் அவள் மீது நான் கொண்ட காதலும் எனக்குள்ளே இருந்துவிட்டு போகட்டும். என்னால் என்ன செய்ய முடியும்? அவள் ஏற்றுக்கொள்ளும் வரை என்னால் என்ன செய்ய முடியும்? அமைதியாக இருந்துவிட்டு போகிறேன். இந்த நிமிடம் வரை என் இதயமாய் துடிக்கும் அவளுக்காக அமைதியாகவே இருந்துவிட்டு போகிறேன். இந்த நிமிடம் வரை என் இதயமாய் துடிக்கும் அவளுக்காக.